வரப்போகிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளில் இயேசு கிறிஸ்து உங்களை தேடி வந்திருக்கிறார். நீங்கள் இருக்கிற இடத்தில் உங்களை தேடி வந்திருக்கிறார். ஒரு சகேயு இயேசுவை பார்க்கும்படி காட்டுத்தி மரத்தில் ஏறினான். சகேயு காட்டுத்தி மரத்தில் ஏறி இருப்பான், என்னை பார்க்க விரும்புகிறான் என்று அறிந்து கொண்ட இயேசு அவன் இருந்த இடத்தில் அவனை தேடி வந்தார். வந்து அவர் சொன்னார், இன்று இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. பாவத்தை அறிக்கையிட வைத்தார். ஆண்டுடைய பிள்ளையாய் மாறினான். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு பெரிய ரட்சிப்பின் சந்தோஷத்தை ஆண்டவர் கொண்டு வருவார். கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற காரியம் பயங்கரமாக இருக்கும். இன்றைக்கு விசுவாசத்தோடு வார்த்தையை கவனிங்கள். வார்த்தைக்கென்று நீங்கள் உங்கள் ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வேதம் சொல்லுகிறது, ஏசாயா தீர்க்கனின் புஸ்தகம் 52ஆம் அதிகாரம் அதன் 1வது வசனம் இப்படி சொல்லுகிறது: எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலம் எழும்ப வேண்டிய ஒரு காலம். ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டிய ஒரு காலத்தில் நாம் வந்துவிட்டோம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. வானம் கருக்கும் போது சொல்லுகிறோம், மழை வருகிறது என்று தெரிகிறது. சில சத்தங்களை பார்க்கும் பொழுது இந்த சத்தம் என்று நாம் கணிக்க முடிகிறது. ஆனால் இந்த காலத்தை எல்லாம் கணிக்கிற நம்மால், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலம் எப்படிப்பட்ட காலம், தேவன் எதை செய்ய விரும்புகிறார், ஆண்டவர் எதை எதிர்பார்த்து நிற்கிறார் என்பதை கூட நாம் கணிக்க முடியாமல் நிற்கிறோம் என்பதுதான் ஒரு துக்கமான காரியம். ஆண்டவர் சொல்லுகிறார், எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை நீ தரித்துக்கொள். உன்னுடைய வல்லமையை இன்னொருத்தர் தரித்து கொடுக்க முடியாது. நீதான் உன்னுடைய வல்லமையை தரித்து கொள்ள வேண்டும். உன்னுடைய அழைப்பை நீ தரித்து கொள்ள வேண்டும். உனக்கு கொடுக்கப்பட்ட தரிசனத்தை நீ தரித்து கொள்ள வேண்டும். உனக்கு கொடுக்கப்பட்ட தேவ பிரசன்னத்தை நீங்கள் தரித்து கொள்ள வேண்டும். பெற்றுக்கொண்ட வல்லமையை நீங்கள் தரித்து கொண்டு ஆண்டவருக்காக எழும்ப வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் வந்துவிட்டோம்.
எலியாவை போல நீங்கள் சோர்ந்து போய் படுத்திருக்கலாம். சில மனுஷனுடைய வார்த்தைகள் உங்களை சோர்ந்து போக பண்ணியிருக்கலாம். யேசபேலின் பயமுறுத்துதல்கள் உங்களை கலங்க பண்ணி இருக்கலாம். இனி அவ்வளவுதான், ஊழியம் செய்ய முடியாது, இனி அவ்வளவுதான், குடும்பத்தில் வாழ முடியாது, ஆகையினாலே வீட்டை விட்டுட்டு போயிடலாம், எங்கேயாவது ஓடி போயிடலாம் என்று சொல்லுகிற அளவுக்கு நீங்கள் பயந்து போயிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், எழும்பு, நீ சோர்ந்து போக வேண்டிய மகள் அல்ல. இயேசுவின் ரத்தம் உங்களுக்காய் சிந்தப்பட்டிருக்கிறது. உலகத்தை ஜெயித்த இயேசு உங்க கூட தானே இருக்கிறார். ஏன் பயப்படுகிறாய்? ஏன் புலம்புகிறாய்? ஏன் சோர்ந்து போகிறாய்? சோர்ந்து போகாதபடி எப்பொழுதும் ஜெபம் பண்ணு என்று கர்த்தர் சொல்லுகிறார். சோர்ந்து போகாதே. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கும்படிதான் இன்றைக்கு வந்திருக்கிறார். உங்களை எழுப்பி தேவன் ஏதோ ஒரு காரியத்தை உங்களை கொண்டு திரும்ப செய்ய போகிறார். என் அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, என் அன்பு ஊழியக்காரர்களே, உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ எழும்பணும். நீ எழும்பினால்தான் ஒரு மாற்றத்தை காண முடியும். நீ எழும்பினால்தான் சில தேவ திட்டங்களை தேவன் செய்ய முடியும். நீ எழும்பினால்தான் ஆண்டவர் செயல்பட முடியும். ஆகையினாலே எழும்பு, எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள் என்று கர்த்தர் சொல்கிறார். இன்னைக்கு கர்த்தர் உங்களை தைரியப்படுத்துகிறார், திடப்படுத்துகிறார். எல்லா சூழ்நிலைகளும் உங்களுக்காக மாறும். பயப்படாதிருங்கள். உங்களை பயப்படுத்தின யேசபேலின் ஆவிகள் நிற்கப் போவது இல்லை. உங்களை பயப்படுத்தின பார்வோனின் ஆவிகள் நிற்கப் போவதில்லை. உங்களை பயப்படுத்திக் கொண்டிருக்கிற பெலிஸ்தியனின் ஆவிகள் ஜெயிக்கப் போவதில்லை. பயப்படாதிருங்கள். பெலிஸ்தியனை பார்த்து, கோலியாத்தை பார்த்து இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்து போனார்கள். ஆனால் எல்லாரும் பயந்து நிற்கும் பொழுது கர்த்தருடைய அழைப்பை பற்றி, தேவ தரிசனத்தை பற்றி, தேவனுடைய அபிஷேகத்தை பற்ற ஒரு தாவீது பயப்படவில்லை. அது சொல்லுகிறான், நீ நிந்திக்கிற கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உனக்கு விரோதமாக நான் வருகிறேன் என்று சொன்ன பொழுது வேதம் சொல்லுகிறது, எந்த கோலியாத் இஸ்ரவேல் படையை பயப்படுத்தினானோ, இஸ்ரவேல் ஜனங்களை கலங்க பண்ணினானோ, அவனுக்கு ஒரு முடிவை கட்டினார். அதே ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாய் கொக்கரிக்கிற சில கோலியாத்தின் வல்லமைகள் இன்றைக்கு முடிவுக்கு வரப்போகிறது. இந்த சத்தத்தை நீ கேட்கும் பொழுது சில கோலியாத்தின் ஆவிகள் அடங்க போகிறது. உனக்கு விரோதமாய் பேசுகிற யேசபேலின் ஆவிகள் அடங்க போகிறது. அடக்க முடியாதவைகளை அடக்குகிறவர் தான் நம்முடைய கர்த்தர். அந்த ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எழும்பு, நான் செய்ய வேண்டியதை உனக்காக நான் செய்வேன். உனக்கு முன்பாக ஒருவனும் எதிர்த்து நிற்க முடியாது. வேதம் என்ன சொல்லுகிறது? ஏசாயா 54:17 சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காமலே போகும். ஆயுதம் உருவாக்கப்படும், ஆனால் அது வாய்க்காது.
பிரச்சனை வராது, நெருக்கம் வராது, கஷ்டம் வராது என்று ஆண்டவர் சொல்லவில்லை. எல்லாம் வரும். ஆனால் அந்த இடத்திலே நீ தோற்று போவதில்லை, நீ ஜெயிப்பாய் என்று கர்த்தர் சொல்கிறார். உனக்கு விரோதமாய் எந்த ஆயுதம் உருவாக்கப்பட்டாலும் அது வாய்க்காமலே போகும். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்புகிற எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். உனக்கு விரோதமாய் பேசி திரிகிற நாவுகள் குற்றப்படுத்தப்படும். உன்னை தூற்றி திரிகிற நாவுகள் குற்றப்படுத்தப்படும். உனக்கு விரோதமாய் எழும்பி பேசுகிற எல்லா சர்ப்பத்தின் ஆவிகள், பொல்லாத சாத்தானின் ஆவிகள், பொல்லாத பிசாசின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்புகிற எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். அப்படியானால் உனக்கு விரோதமாய், உன் குடும்பத்துக்கு விரோதமாய், ஊழியத்துக்கு விரோதமாய் யார் மோசமாய் பேசினார்களோ அவர்கள் அதே குற்றவாளிகளாக மற்றவர்களால் தீர்க்கப்படுவார்கள். நீங்கள் அதை கேள்விப்படுவாய். நீ சொல்லுவாய், அவர்கள் குழியை வெட்டி அகலமாக்கினார்கள், தாங்கள் வெட்டின குழியில் தாங்களே விழுந்தார்கள். இப்படி பேசினார்கள், அவர்களுக்கே அது வந்துவிட்டது என்று நீங்கள் சொல்லுவீர்கள். ஒரு முறை ஒரு குடும்பத்துக்காக நான் ஜெபிக்க அழைக்கப்பட்டிருந்தேன். ஜெபிக்க போகும் பொழுது அந்த குடும்பத்தின் சகோதரிக்கு ஒரு பழக்கம் உண்டு. அவர்கள் மற்றவர்களை குறித்தே குறை பேசுவார்கள். மற்றவர்களை குறித்து அந்த பிள்ளை சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லை. பல முறை நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன், நீங்கள் இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள், மற்றவர்களை குறை சொல்வதை நிறுத்துங்கள். அதனால அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, உங்க நன்மை அது கெடுத்துரும். சொன்ன அவங்க அதை கேட்கிற மாதிரி இல்லை, திரும்ப திரும்ப அதான் பேசுவார்கள். ஒரு முறை நான் போயிருக்கும் பொழுது ஒரு பிள்ளை குறித்து மிகவும் மோசமாய் இன்னும் ஒரு மனிதனோட கூட சேர்த்து வைத்து பேசினார்கள். ஆனால் தவறு அந்த பிள்ளைக்கு இருக்குதா இல்லை நமக்கு தெரியாது. ஆனால் துணிகரமா சொன்னாங்க, அவன் சரியில்லை, அந்த பிள்ளை சரியில்லை, அப்படி நடக்கிறா இப்படி நடக்கிறான்னு சொல்லி மோச மோசமான வார்த்தைகளை பேசினார்கள். நான் சொன்னேன், இந்த வார்த்தையை சொல்வதற்கு ஆண்டவருக்கே பிடிக்கல என்று மன வருத்தத்தோடு கூட அந்த வீட்டை விட்டு நான் கடந்து வந்து விட்டேன். 2-3 வாரங்கள் போனது பாருங்கள், அங்கிருந்து எனக்கு ஃபோன் கால் வந்தது. முதல்ல நான் ஃபோன் எடுக்கல, திரும்ப நான் எடுத்து கேட்டேன், என்ன விஷயம்னு கேட்டேன். அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, அழுகுரலோடு சொன்ன ஒரு வார்த்தை, என்னுடைய மகள் இன்று இன்னொருவனோடு கூட இறங்கி போய்விட்டாள், அனாதையை விட்டு விட்டு போய்விட்டாள் ஐயா. நான் சொன்னேன், இது அன்றைக்கே உங்களுக்கு நான் சொன்னேன், நீங்கள் மற்றவர்களை குறை சொல்லாதிருங்கள், மற்ற பிள்ளைகளை குறித்து மோசமாய் பேசாதுங்க, அது உன் பிள்ளைக்கு வரும், ஆண்டவருக்கு பிடிக்கலன்னு சொன்னேன், கேட்கல, இனிமே அதை பற்றி அழுது பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி போனை வைத்து விட்டேன். அன்றைக்கு நாங்கள் வீட்டுக்கு போனது இன்னைக்கும் நான் போனதில்லை.
அது குறித்து விசாரிப்பதும் இல்லை. நான் எதுக்கு சொல்லுகிறேன்? வசனம் சொல்லுகிறது, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். மற்றவர்களை நாம் பேசுவது எளிதாக பேசிவிடலாம், கண்ணு மூக்கெல்லாம் வச்சு பேசிடலாம், ஒண்ணுமே இருக்காது. வாய், நமக்கு வாய் இருக்கு பாத்தீங்களா? இந்த வாய் இருக்கிறதுனால எதையும் நம்ம பேசிடுவோம். ஆனா ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் விதைக்கிறது உங்க வீட்டுக்குள்ள முளைத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அடுத்த குடும்பத்துக்கென்று விதைக்கிறது உங்களை தெரியாமலே உங்க வீட்டுக்குள் முளைக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. வசனம் சொல்லுகிறது, நீ குற்றப்படுத்துவாய், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்புகிற மற்ற நாவுகளை குற்றப்படுத்துவாய். தவறே செய்யல, உன்னை தவறுன்னு சொல்றாங்களா? நீ குற்றம் செய்யல, குற்றம் செய்தான்னு சொல்றாங்களா? இயேசுவை கவனித்து பார், என்ன தவறு செய்தார்? இயேசு மேல் பழி சாட்டினார்கள், பரிகாசம் பண்ணினார்கள், சொல்லாதை சொன்னான் என்று சொன்னார்கள், செய்யாததை செய்தான் என்று சொன்னார்கள். அபாண்டமாய் பழி சாட்டி இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அடித்தார்கள். இயேசு பேச போகல, இயேசு போய் உட்கார்ந்து அதை விளக்கமாய் சொல்லிக் கொண்டிருக்கல, நான் அதை செய்யலன்னு சொல்லல, யாரை குறித்தும் இயேசு பேசல. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, அந்த பச்சை மரத்துக்கே இத்தனை பாடுன்னு சொன்னா பச்சை மரத்துக்கு எத்தனை பாடுகள். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, யாருக்கு தீமை செய்யாதிருங்கள், யாரை குறித்தும் பேசாதிருங்கள், யாருக்கும் விரோதமாய் தீங்கு நினையாதிருங்கள். கர்த்தர் உங்க குடும்பத்தை வாழ வைப்பார், கர்த்தர் உங்களை வாழ வைப்பார். ஒருத்தரை அழித்து இன்னொருத்தர் வாழ வேண்டும் நினைத்தால் நிச்சயமா அது முடியாது. ஒருவர் அழிக்க நீ நினைத்து விட்டால் உன்னை அழிக்க இன்னொரு மனுஷனை கர்த்தர் எழுப்புவார். ஒரு குடும்பத்துக்கு விரோதமாய் நீ எழும்பினால் உனக்கு விரோதமாய் இன்னொருத்தன் எழும்புவான். வசனம் சொல்கிறது, எழும்பி வல்லமையை தரித்து ஆண்டவருடைய சித்தத்தை செய். சித்தத்தை விட்டுவிட்டு, தேவ திட்டத்தை விட்டுவிட்டு, தேவையில்லாத காரியங்களை பேசி ஆண்டவரை துக்கப்படுத்துவதை நிறுத்திவிடு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எழும்பி ஓட வேண்டிய நீ, தேவனுக்காய் பிரயாசப்பட வேண்டிய நீ, சாக்கடைகளை பார்த்து, தேவையில்லாதவைகளை குப்பைகளை பார்த்து நீ நின்று கொண்டிருப்பதை கர்த்தர் பார்க்கிறார். அந்த ஆண்டவர் தான் சொல்லுகிறார், தூசியை உதறிவிட்டு எழும்பு, தேவையில்லாதவைகளை உதறிவிட்டு எழும்பு, எழும்பி ஆண்டவருக்காக எதையாவது செய். ஆயுசு நாட்கள் ஒவ்வொரு நாள் கடந்து போகும் பொழுது மரணத்தை நோக்கி நாம் போகிறோம். தெரிகிறதா உங்களுக்கு? அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் என்று நமக்கு தெரியாது. உயிரோட இருப்பேன் என்று சொல்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை, சொல்லவும் முடியாது. ஆண்டவர் கிருபை இல்லாவிட்டால் அடுத்த நிமிடம் உங்களுக்குரியது இல்லை. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவர் சொல்லுகிறார், இருக்கிற காலத்தில் கிடைக்கிற தருணத்தை கர்த்தருக்காக பயன்படுத்து. அழைப்பை பெற்ற நீ ஆண்டவருக்காக எதையாவது செய். ஆண்டவருடைய சித்தத்தை நீ நிறைவேற்றுவாயானால் ஆண்டவர் உனக்காக இறங்கி நிற்பார்.
அவர் சொல்லுகிறார், எழும்பு, வல்லமையை தரித்துக்கொள். ஏசாயா 60:1 என்ன சொல்லுகிறது? எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. நீ எழும்பி பிரகாசி, நீ எழும்பினால் தான் பிரகாசிப்பாய். எழும்பாம பிரகாசிக்க முடியாது. நீ எழும்பு கர்த்தருக்காக. கர்த்தர் சில காரியங்களை உன்னை கொண்டு செய்ய விரும்புகிறார். ஒண்ணுமே தெரியும்னு சொல்ற, படிப்பல, படிப்பறிவில்லை, எனக்கு ஞானம் இல்லை என்று சொல்லுகிற உங்களை கொண்டு கர்த்தர் ஏதோ ஒன்றை செய்ய விரும்புகிறார். படிப்பறிவை இல்லாத பேதுரு பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பற்றி எழும்பி பேசுகிறார். நீங்கள் சிலுவையிலே அடித்துக் கொண்ட இயேசு உயிரோடு இருக்கிறார், அதற்கு நாங்கள் சாட்சிகள் என்று சொன்ன பொழுது வேதம் சொல்கிறது, இதயத்திலே குத்தப்பட்டவர்கள் 3000 பேர் என்ன சொன்னார்கள்? நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு மனம் திரும்பி பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தில் ஞானஸ்நானத்தை பெற்று தேவ திட்டத்தை செய்தார்களே, சபையிலே சேர்க்கப்பட்டார்களே. அதே போல நீ கர்த்தருக்காக எழும்புவாயானால் கர்த்தர் உங்கள் வாயிலே வார்த்தைகளை வைப்பார். இதோ உன் நாவை தொட்டு என் வார்த்தையை உன் வாயில் வைக்கிறேன். எல்லா இடத்திலும் போய் அனுப்புகிற ஜனத்திடத்திலே போய் அவர்கள் மீறுதலை அறிவி என்று சொன்ன கர்த்தர் உங்களை எழும்ப சொல்லுகிறார், எழும்பி பிரகாசிக்க சொல்லுகிறார். ஜெபத்திலே திரும்ப எழும்பு, உபவாசத்திலே திரும்ப எழும்பு, காத்திருப்பிலே திரும்ப எழும்பு, ஆண்டவருடைய ஊழியத்திலே திரும்ப எழும்புங்கள், ஆண்டவருக்காக செயல்பட்ட காரியத்திலே திரும்ப எழும்புங்கள். கர்த்தர் உங்களுக்கு என்ன வேலையை கொடுத்திருக்கிறாரோ, எந்த காரியத்தை ஆண்டவருக்காக செய்வேன் என்று வாய் திறந்து சொன்னாயோ, பொருத்தனை பண்ணினாயோ, அதை செய்யும்படி எழும்பு என்று பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு பேசுகிறார். இது எழும்புகிற காலம், படுத்திருக்கிற காலம் அல்ல, சோர்ந்து போகிற காலம் அல்ல, துவண்டு போகிற காலம் அல்ல, தூங்குகிற காலம் அல்ல. தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். இரவெல்லாம் ஜெபித்த உன் வாழ்க்கையில் எனக்கு ஜெபம் இல்லை. முழங்கால் படியிட்ட உடனேயே தூங்கி விழுகிறாய். வேதம் வாசிக்க முடியவில்லை, ஜெபிக்க முடியவில்லை. காரணம் என்ன? ஏதோ ஒரு தவறு உனக்குள்ளே வந்திருக்கிறது என்பது உனக்கு தெரியுமா? தவறு செய்யாதது வரை தேவனை எதிர்பார்த்த ஆதாம் ஏவாள் தேவ பிரசன்னத்துக்குள் இருந்தார்கள், தேவ சத்தத்தை கேட்க ஆவலாயிருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் விலக்கின கனியை புசித்த அடுத்த நிமிஷத்திலே தாங்கள் நிர்வாணி என்று அறிந்தவர்கள் ஒளித்துக் கொண்டார்கள். ஆண்டவரை தேடி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஆதாம் ஏவாளால் தேவனை தேட முடியவில்லை, தேவ சத்தத்தை கேட்க முடியவில்லை, தேவனை பார்க்க முடியவில்லை, ஒளிந்து கொண்டார்கள்.
ஏன் ஜெபிக்க முடியவில்லை? ஏதோ ஒரு கீழ்ப்படியாமை. ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியாதபடிக்கு இருக்கிறது தெரிகிறதா? இன்றைக்கு நிர்வாணி என்று அறிந்து கொண்டாய். ஆண்டவர் சொன்ன காரியத்துக்கு மாறி நடக்கிறபடினாலே தான் இன்னைக்கு தேவ சமூகத்திலே நிற்க முடியவில்லை. சில சபைக்கு வர மாட்டார்கள், அதுக்கு பல குற்றம் சொல்லுவாங்க. அவர் சரியில்லை, இவர் சரியில்லை அப்படியே சொல்லுவாங்க. மற்றவர்களை குற்றம் சாட்டி தேவ சமூகத்துக்கு வர மாட்டாங்க. ஏன் சபைக்கு வரல? அவ வர இடத்துக்கு நான் வரமாட்டேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்படிலாம் சாக்கு போக்கு சொல்லுங்க தெரியுமா? நான் வரமாட்டேன், எனக்கு வர பிடிக்கல, இப்படி சொல்றாங்கன்னு சொன்னாலே எங்கேயோ விழுந்துட்டாங்க, எங்கேயோ மாட்டிக்கிட்டாங்க, ஏதோ தவறு அவங்களுக்குள்ள வந்துருச்சு. இப்ப தேவ சமூகத்தில் நிக்க முடியல, தேவனை தரிசிக்க முடியல, சபைக்கு வர முடியல, சபையில ஊழியம் செய்ய முடியல, ஜெபிக்க முடியல, ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற முடியல. இதுதான் உண்மை. நீ எங்கே விழுந்தாய் என்று நினைத்து அந்த இடத்தை விட்டு எழும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் பாவத்தை மன்னிக்கிற இயேசு உன்னோடு பேசுகிறார். உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய் என்று கேட்கிற இயேசு உன் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். பாவத்தை விட்டு மனம் திரும்ப மாட்டாயோ? இன்னும் சாக்கடைக்குள் படுத்து கிடக்க போகிறாயோ? எழும்பு, பாவத்தை உதறிவிட்டு எழும்பு, தேவையில்லாத தொடர்புகளை உதறிவிட்டு எழும்பு. சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். வேதம் என்ன சொல்லுகிறது? எழும்பணும். எழும்பி என்ன செய்யணும் தெரியுமா? நீ எழும்பிட்டு, வசனம் சொல்லுகிறது, ஏசாயா 52:1 சொல்லுகிறது, அலங்கார வஸ்திரத்தை உடுத்திக்க. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எழும்பணும். எழும்புன உடனே நீ ஒன்று செய்யணும், உனக்கு வஸ்திரத்தை நீ மாத்தணும். புத்தி தெளிந்த உடனேயே கல்லறைக்கு படுத்திருந்தான். இயேசு பிசாசை துரத்தி புத்தி தெளிந்த உடனேயே அவன் செய்த காரியம் வஸ்திரத்தை தரித்தான். வஸ்திரம் தரித்து இருப்பதை அவர்கள் கண்டார்கள். அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, நீ ஒரு வஸ்திரத்தை தரித்துக் கொள்ள வேண்டும். உலக பிரகாரம் வஸ்திரத்தை நான் சொல்லவில்லை, இரட்சிப்பின் வஸ்திரத்தை நீ தரித்துக் கொள்ளணும். இரட்சிப்பின் வஸ்திரத்தை யார் தரித்துக் கொள்ளுகிறார்களோ அவர்கள் தான் தேவனுக்காக எழும்பி நிற்க முடியும். இரட்சிப்பின் வஸ்திரம் பாவ கரைபட்டு போன வஸ்திரம் அல்ல, பரிசுத்தமான வஸ்திரம். இன்னைக்கு அநேகருக்கு இரட்சிப்பின் வஸ்திரத்தை பெற்றுக்கொண்டார்கள் ஒரு நாள், ஆனால் இன்றைக்கு அந்த வஸ்திரம் இல்லை. இரட்சிப்பை இழந்து போனார்கள். ரட்சிப்பு என்பது ஒரு நாள் வந்துவிட்டு போறதல்ல. வசனம் சொல்கிறது, முடிவு பரியந்த நிலைத்து நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். இந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தின் விலை உனக்கு தெரியுமா? இந்த ரட்சிப்பின் வஸ்திரத்துக்காக கொடுக்கப்பட்டது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், இயேசு கிறிஸ்துவின் ஜீவன். உயிரை கொடுத்து ரட்சிப்பின் வஸ்திரத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரே.
பெற்றுக்கொண்ட ரட்சிப்பு எங்கே போனது? ஃபாதர் அழகா பாடுவார், பொருட்கள் மேல கண்ணு போச்சுன்னா போச்சையாவும் அபிஷேகம், ஆட்கள் மேல கண்ணு போச்சுன்னா அப்போதான் அபிஷேகம்னு பாட்டு பாடுவார். காத்துக்கொள் பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை என்று சொல்லி. அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை நீ காத்துக்கொள். ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்திக்கொள். ரட்சிப்பின் வஸ்திரம் உங்களுக்கு இருக்குமானால் உலக பிரகாரமான ஆடம்பரங்கள், உலக பிரகாரமான காரியங்கள் உங்களை நெருங்குவதில்லை. இன்னைக்கு ஏன் உன்னுடைய வஸ்திரம் மாறுகிறது? ஒரு நாள் தேவ சமூகத்துக்கு போகும்போது பயத்தோடு நடுக்கத்தோடு நல்ல வஸ்திரங்களை போட்டு யாருக்கும் இடரில்லாதபடிக்கு ஆண்டவருக்கு பிரியமாய் நடந்த ஓனால இன்னைக்கு ஒரு ஆலயத்துக்கு போகும்போது கூட நல்ல வஸ்திரம் தரித்து விட்டு போனோம். என்னுடைய வஸ்திரம் இன்னொருத்தரை இடர பண்ணக்கூடாது, நான் கர்த்தருக்கு பிரியமா நடக்கணும் என்கிற எண்ணம் உனக்கு இல்லை. காரணம் என்ன? ரட்சிப்பின் வஸ்திரத்தை இழந்து போயிட்ட. ரட்சிப்பின் வஸ்திரத்தை இழந்ததினால இப்ப சாத்தானின் பாவ வஸ்திரத்தை நீ தரித்துக் கொண்டு உலகத்தை பிரியப்படுத்த பார்க்கிறாய். ரட்சிப்பின் வஸ்திரத்தை நீ தரித்துக் கொண்டால் இயேசுவை பிரியப்படுத்தலாம். இயேசுவை பிரியப்படுத்தினா உனக்கு மனம் போல வாழ முடியாது, உங்க மனம் போல ஜீவிக்க முடியாது. அதனால அந்த வஸ்திரத்தை உதறி தள்ளிவிட்டு பாவ வஸ்திரத்தை போர்த்தி கொண்டு உலகத்துக்கு பிரியமாய் எல்லாருக்கும் நல்ல பிள்ளைய வாழ விரும்புகிறாய். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ எழும்பணும். நீ எழும்பணும்னா வஸ்திரத்தை தரி, ரட்சிப்பின் வஸ்திரத்தை தரித்துக்கொள். யாத்திராகமம் 28:2 என்ன சொல்கிறது? பரிசுத்த வஸ்திரத்தை தரிப்பி என்று ஆண்டவர் சொன்னார். ஆரோனுக்கு பரிசுத்த வஸ்திரத்தை தரிப்பிக்கணும். ரட்சிப்பின் வஸ்திரம், பரிசுத்தமுள்ள வஸ்திரம். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, ரட்சிப்பின் வஸ்திரத்தை ஒரு மனிதன் காத்துக் கொள்ளாவிட்டால் பிரச்சனை. ரட்சிப்பின் வஸ்திரத்தை ஒரு மனிதன் காத்துக் கொள்ளாவிட்டால் ஆண்டவருக்காக எழும்ப முடியாது. உலகத்தில் வாழலாம், உலகத்தில் பெயரோடு இருக்கலாம், நல்லவனு பெயர் எடுக்கலாம், ஆனா தேவனை சந்தோஷப்படுத்த முடியாது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ரட்சிப்பின் வஸ்திரத்தை, பரிசுத்த வஸ்திரத்தை தரித்துக்கொள், தரித்து எழும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். வேதம் என்ன சொல்லுகிறது? எஸ்தர் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்லுகிறது, ராஜ வஸ்திரம் அது கனப்படுத்துகிற வஸ்திரம். ஆண்டவர் கொடுத்த அந்த வஸ்திரம் எப்படிப்பட்ட வஸ்திரம் தெரியுமா? உன்னை கனப்படுத்துகிற வஸ்திரம். பாவத்திலே வாழ்ந்த நீங்கள் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்கு நிற்கும் பொழுது உன்னை சுத்தி இருக்கிற ஜனம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு நாள் இப்படி வாழ்ந்தான், இன்னைக்கு நல்ல பிள்ளையாக இருக்கிறான் என்று சொல்லும் பொழுது அந்த கனம் கர்த்தருக்கு உரியதாய் மாறுகிறது.
உனக்கு மதிப்புக்குரிய வஸ்திரம் அல்லவா? ராஜ வஸ்திரம் அல்லவா? உன்னை உயர்த்துகிற வஸ்திரம் அல்லவா? நீ எழும்பி தேவனுக்காக செயல்பட வேண்டும். நீ குறுகி போய் விடக்கூடாது என்பதற்காக தன் ஜீவனையே கொடுத்து இரட்சிப்பின் வஸ்திரத்தை தரித்து விட்டாரே, அந்த இரட்சிப்பின் வஸ்திரத்தை உதாசீனப்படுத்துகிறீர்களே, இரட்சிப்பின் வஸ்திரத்தை காத்துக்கொள்ளவில்லையே. அழுக்குப்பட்டா வஸ்திரத்தை மாற்ற முடியும், ஆனா இரட்சிப்பின் வஸ்திரத்தை நீ களைந்து போட்டாயே. இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், திரும்ப அந்த ராஜ வஸ்திரத்தை, கனம் பொருந்தின வஸ்திரத்தை, பரிசுத்த வஸ்திரத்தை, இரட்சிப்பின் வஸ்திரத்தை நீ திரும்ப தரித்து எழும்பி பிரகாசிக்கணும். எழும்பு, வல்லமையை தரித்துக்கொள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சங்கீதம் 110:3 என்ன சொல்லுகிறது? அந்த வஸ்திரத்தை தரிக்கும் பொழுது அது பரிசுத்த அலங்காரமாயிருக்கும், அது நல்ல ஒரு அலங்காரமாயிருக்கும். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, பரிசுத்தமே உங்களுக்கு அலங்காரமாக இருக்கட்டும், உண்மையே உங்களுக்கு அலங்காரமாக இருக்கட்டும், ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை உங்களுக்கு அலங்காரமாய் மாறும். உலகத்தின் அலங்காரம் உங்களுக்கு பிடிக்காது. உலகத்தின் காரியத்துக்கு பின்னாடி போக விரும்ப மாட்டீர்கள். காரணம், நீங்கள் உடுத்தி இருப்பது பரிசுத்த வஸ்திரம். பரிசுத்த வஸ்திரம் இன்றைக்கு இல்லாதபடினால தான் குடும்பத்திலே பிரச்சனைகள், நெருக்கங்கள், கஷ்டங்கள், உபத்திரவங்கள், பாடுகள். யாரோ மந்திரம் செய்து விட்டார்கள், யாரோ என்ன பண்ணிட்டாங்க. இல்லை கர்த்தருடைய பிள்ளையே, நீ சரியானால் எல்லாம் சரியாகிவிடும். நீ வஸ்திரத்தை தரித்துக்கொள், சூழ்நிலைகள் மாறும். நீ வஸ்திரத்தை தரித்துக்கொள், அநேகர் ஆச்சரியப்படுவார்கள். இரட்சிப்பின் வஸ்திரத்தை திரும்ப எடுத்துக்கொள், எல்லா சூழ்நிலையும் உனக்காக தலைகீழாக மாறும். கர்த்தர் அதை செய்வார். காரணம் என்ன தெரியுமா? உன்னை பார்த்து சொல்லுகிறார், எழும்புன்னு சொல்றார். எழும்பு. நீ ஏன் எழும்ப முடியல? வஸ்திரத்தை இழந்து போயிட்ட. உனக்கு ஆசை இருக்கு எழும்பணும்னு, எழும்பி ஆண்டவருக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசை இருக்கு, ஆனா எழும்ப முடியல. காரணம், உன்னை எழும்ப விடல. ஏன் எழும்ப விடலைன்னா, எது எழும்ப விடல? நீ இன்னைக்கு உடுத்தி இருக்கிற பாவ வஸ்திரம், உலகத்தை பிரியப்படுத்துகிற வஸ்திரம், மனுஷர்களை மயக்குகிற வஸ்திரம், மனுஷர்களை இடற பண்ணுகிற வஸ்திரம். உன் நடை, உடை, பாவனை ஒரு நாள் கிறிஸ்துவை பிரதிபலித்தது. இன்றைக்கு உன் நடை, உடை, பாவனை மற்றவர்களை இடற பண்ணி கொண்டிருக்கிறது. வசனம் சொல்லுகிறது, இடறல் வருவது நல்லது, ஆனால் அது யார் மூலம் வருகிறதோ அவர்களுக்கு ஐயோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் வருகிறார், அவர் கணக்கு கேட்பார். அன்பு தாயே, அன்பு தகப்பனே, உங்க பிள்ளைகளை குறித்து கரிசனோடு இருக்கிறீர்களா? உங்க பிள்ளைகள் வெளியே போகும் பொழுது எப்படி போறாங்க கவனிக்கிறீர்களா? அன்பு தாயை கவனிக்கிறீங்களா? யோசித்து பாருங்கள். உன் பிள்ளை ரட்சிப்பின் வஸ்திரத்தை இழந்து போயிருச்சே, கவலை இருக்கா உங்களுக்கு? என்னைக்காவது ஜெபம் பண்ணி இருக்கிறீங்களா? என் பிள்ளை ரட்சிப்பை இழந்துட்டாளே, அதான் ஜெபிக்க முடியல, அதான் சபைக்கு ஒழுங்கா வரமாட்டேங்கிறா, சபைக்கு வர மனசு இல்ல.
என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, ரட்சிப்பின் வஸ்திரத்தை நீ தரித்துக்கொள். ஏன் தெரியுமா? நீ எழும்பணும். உன்னை குறித்து தேவனுக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்கு. உன்னை கொண்டு ஏதோ ஒன்று செய்ய விரும்புகிறாரு. திரும்ப திரும்ப அந்த வார்த்தை சொல்றேன், உன்னை கொண்டு ஏதோ ஒன்று செய்ய அவர் விரும்புகிறார். அவர் சொல்றார், எழும்பு எழும்பு சீயோனே, வல்லமையை தரித்துக்கொள். சகரியா 3 அதிகாரம் 4 வசனம் என்ன சொல்கிறது? அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்துக்கு இன்னொரு பெயர் இருக்கிறது, சிறந்த வஸ்திரம். ஓ, சிறந்த வஸ்திரம். அந்த வஸ்திரத்தை இழந்துராதுங்க. அழுக்கு பிடிச்ச வஸ்திரத்தை தரிப்பிக்காதுங்க, தரிக்காதுங்க. ரட்சிப்பின் வஸ்திரத்தை ஒரு காலமும் நீ இழந்து போயிடக்கூடாது. காரணம் தெரியுமா? அவர் உங்க கூட வந்திருக்கிறார், உங்க மேல அன்பு வச்சிருக்கிறார், உங்களை நேசிக்கிறார். அதனாலதான் இன்னைக்கு உங்களை பார்த்து பேசுறார். அவர் சொல்றார், எழும்பு எழும்பு சீயோனே, வல்லமையை தரித்துக்கொள். யாரை பிரியப்படுத்துகிறோம்? மனுஷனையா தேவனையா? யாருக்கு பிரியமாய் நடக்கிறோம்? மனுஷனையா தேவனுக்கு பிரியமாகவா? யோசித்து பாருங்கள். எழும்பு எழும்பு சீயோனே, வல்லமையை தரித்துக்கொள். கர்த்தர் உன்னை கொண்டு ஏதோ ஒன்றை இன்றைக்கு செய்ய ஆரம்பிப்பார். நீ ஒப்பு கொடுத்து பாருங்க, ஆண்டவரே என் தவறுகளை மன்னித்து விடும். பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நான் பாவி இல்லை, மற்றவங்கெல்லாம் பாவின்னு சொல்லாத. நீ உன்னை ஆராய்ந்து பார். உனக்கும் ஆண்டவருக்கும் இந்த தொடர்பு அற்றுப்போய் கிடக்கிறதே, யோசித்து பார். ஒரு காலம் இயேசுவோடு கூட ஐக்கியமா இருந்த உன்னால ஐக்கியமா இருக்க முடியல, ஜெபித்தவனால் ஜெபிக்க முடியல. ஆண்டு மேல் அன்பாக இருந்தாயே, இன்னைக்கு ஆண்டவரை மறந்து விட்டாய் என்பது உண்மைதானே. அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, வஸ்திரத்தை தரித்துக்கொள். அலங்கார வஸ்திரத்தை, இரட்சிப்பின் வஸ்திரத்தை தரித்து கொண்டு எழும்பு. கர்த்தருனை கரம் பிடித்து பயன்படுத்துவார். ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். எங்கள் மத்தியில் வந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். எழும்பு எழும்பு சீயோனே, வல்லமையை தரித்துக்கொள்னு சொன்னீங்க. நீ எழும்ப வேண்டிய காலம் என்று சொன்னீங்க. உம்முடைய பிள்ளைகள் கர்த்தருக்காக எழும்பட்டும். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் திரும்ப எழுப்புவீராக. ஆண்டவருக்காக நின்ற பிள்ளைகள் கூட இன்னைக்கு விழுந்து போய் கிடக்கிறார்கள், சாக்கடைக்குள் சிக்கி கிடக்கிறார்கள், தேவையில்லாத காரியத்தில் சிக்கி போய் கிடக்கிறார்களே. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை நீர் காப்பாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அழைப்பு பெற்றவர்கள், ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டியவர்கள், ஆத்துமா அறுவடை செய்ய வேண்டியவர்கள் ஆண்டவரை விட்டு விட்டு தூரமாய் நிற்பதை பார்க்கிற கர்த்தர், ரட்சிப்பை இழந்து, அபிஷேகத்தை இழந்து, வல்லமையை இழந்து நிற்கிற உம்முடைய பிள்ளைகளை திரும்ப எழும்ப பண்ணுவீராக, திரும்ப எழும்ப பண்ணுவீராக. கர்த்தருடைய கோபம் இவர்கள் மேல் மூளாதிருப்பதாக.
மன்னித்து விடும் அப்பா, மன்னித்து திரும்ப பழைய நிலைக்கு திருப்பி கொண்டு வருவீராக. ஆதி அன்புக்குள் கொண்டு வருவீராக. கிறிஸ்துவின் அன்புக்குள் கொண்டு வருவீராக. அர்ப்பணிப்புக்குள் கொண்டு வருவீராக. தீர்மானத்துக்குள் கொண்டு வருவீராக. தரிசனத்துக்குள் கொண்டு வருவீராக. எழும்பி பிள்ளைகள் பிரகாசிப்பார்களாக. எழும்ப முடியாதபடி இவர்களை கட்டியிருக்கிற சங்கிலிகள் உடைக்கப்படுவதாக. எழும்பி பிரகாசிக்க முடியாதபடி இருக்கிற தடைகள் உடைக்கப்படுவதாக. இவர்கள் எழும்பி பிரகாசிக்க முடியாதபடி எந்த மனுஷன் தடையாக இருக்கிறானோ அந்த இடத்தை விட்டு இந்த பிள்ளைகளை பிரித்தெடுப்பீராக. சத்துருவின் கையிலிருந்து ஆண்டவர் திருப்பி கொண்டு வரும்படி ஜெபிக்கிறேன். கிருபை கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர், பேசியிருக்கிறார். ஆண்டவர் சமூகத்தில் ஜெபியுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அடுத்த வாரம் இதே நேரம் இந்த நிகழ்ச்சியை பார்க்க தவறாதுங்க. மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.